கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரைக்கும் பிசாசு ஏவாளுடன் பேசின 4 நோக்கங்களை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு நபர் கர்த்தரை மட்டும் பார்க்க முடியும். அவர் சிருஷ்டித்த காரியங்களை குறித்து கர்த்தர் சிருஷ்டித்தார், தேவன் சிருஷ்டித்தார் என்று சொல்லி ஒரு நபரை பார்க்க முடியும். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டிக்கிறார், 2 பேரும். மற்றும் மூன்றாவதாக கர்த்தராகிய தேவனையும் பார்க்க முடியும். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 3 நபர்களை பார்க்க முடியும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் 4 நபர்களை பார்க்க முடியும். ஆதாம், ஏவாள், கர்த்தர் மற்றும் சர்ப்பம் என்கின்ற சாத்தானை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின காட்டு ஜீவன்களிலே சர்ப்பமானது தந்திரம் உள்ளது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் படைக்கும் போது சர்ப்பத்தை எப்படி படைத்தார் என்று சொன்னால், உடும்பு எப்படி இருக்குமோ, 4 காலால நடந்து போகுமோ, அது போல தான் சர்ப்பத்தை தேவனாகிய கர்த்தர் படைத்தார். அது தன்னை சாத்தானுக்கு விட்டு கொடுத்தது. காரணம் என்னன்னா, அவனுடைய குணம், அவன் தந்திரம் உள்ளவன். கர்த்தர் படைத்த காட்டு ஜீவன்களிலே தந்திரம் உள்ளதாய் சர்ப்பம் இருந்ததுனால சாத்தானுக்கு தன்னை விட்டு கொடுத்த உடனே சாத்தான் அதாவது சர்ப்பத்துக்குள்ள புகுந்து ஏவாளுடன் அவனை பேசினான். ஏவாளையும் ஆதாமையும் வஞ்சித்தது நிமித்தமாக கர்த்தர் அதை என்ன செய்தார்னா, 4 கால்களை எடுத்தார். மிருகமாய் காணப்படுகிற அதாவது காட்டு ஜீவனாய் காணப்படுகிற இதை சர்ப்பத்தை ஆண்டவர் ஊரினமாய் மாற்றுகிறார். ஊர்ந்து போகும்படியாய் இந்த தேவனாகிய கர்த்தர் செய்கிறதை இந்த இடத்துல பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, சாத்தானுக்கு வேதாகமத்தில் அதாவது 37 பெயர்கள் கொடுக்கப்பட்டு அதுக்கு மேலாகவும் கொடுக்கப்பட்டு அடியனுக்கு தெரிந்ததை வரைக்கும் எடுத்திருக்கிறேன். அவைகள் எல்லாவற்றையும் சொல்வதற்கு நேரம் இல்லை. சாத்தானை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 9:11 அவன் அழிக்கிறவன் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்பத்தோன் என்று எபிரேய பாஷையில அழிக்கிறவன், அப்பிலோன் கிரேக்க மொழியில அழிக்கிறவன் என்று தான் பொருளாக இருக்கிறது. அதே வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல குற்றம் சாட்டுகிறவன் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் யூடியூப்லையும் சரி, செய்தி கொடுக்கும்போதும் சரி, மற்றவர்களை குற்றப்படுத்தி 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 பேசுகிறத பார்க்கிறோம். இது சாத்தானுடைய காரியங்க. அவன் யார் என்று சொல்லி வெளிப்படுத்தல் 12:10 வாசிக்கிறோம். அதாவது குற்றம் சாட்டுகிறவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு சிலர் ஒருவருடைய பெயரை கெடுக்கணும்னா ஃபோன் பண்ணி வர வச்சு அந்த நபருக்கு விரோதமாக அவரை நேசிக்கிறவர்களுக்கு கிட்டெல்லாம் போயிட்டு அவங்கள ஃபோன் பண்ணி வர வச்சு மணி கணக்கில் உட்காந்து பேசி அவங்களுடைய பெயரை குற்றப்படுத்துவாங்க. இவங்கெல்லாம் பிசாசுங்க. மூன்றாவதாக 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எதிராளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பாதாளத்தின் தூதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் ஒளியின் தூதன் என்று சொல்லப்பட்டது. ஒளியின் தூதன் நல்ல தூதன் தான். ஒளியின் தூதனை போல அதாவது வேடம் தரிக்கிற பிசாசு. தேவ பிள்ளைகளே, வேஷம் போட அவனுக்கு தெரியும். அதாவது வேடம், அதாவது மாறு வேஷத்துல செயல்பட யாருக்கு தெரியும்னா பிசாசுக்கு தெரியுங்க. 1 சாமுவேலின் புத்தகம் 28ஆம் அதிகாரத்துல அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீனிடத்துல சவுல் எப்படி போகிறாருன்னு சொன்னா வேஷம் மாறி போகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல பரிசுத்தமான போல பேசுவாங்க, நல்ல வேதம் தெரியும், பார்ப்பதுக்கு இவங்களை போல யாரும் பேச முடியாதுன்னு சொல்லி கூட நினைக்க தோணும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை பார்த்தீங்கன்னா விபச்சாரம், வேசித்தனம், பொய். ஒரு மனுஷனை கவுக்கணும்னா எந்த காரியனாலும் செய்வாங்க. தேவ பிள்ளைகளே, இதுதான் ஒளியின் தூதனுடைய வேஷம். இது பிசாசுங்க, அவங்களுக்கு வேஷம் போட தெரியும். மாறு வேடத்தில் என்ன பண்ணா வேதத்தை போத்தி கொண்டு என்ன பண்ண செயல்படுபவர்களாக காணப்படுவாங்க. இதை தான் கர்த்தர் சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்லுகிறதே வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு 13:29 சத்துரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்துல அவன் பொய்யன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோங்க. இது போல பல பெயர்கள் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 7-9 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா வலு சர்ப்பம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் என்று பிசாசுக்கு பல பெயர்கள் நம்ம கொடுக்கப்பட்டு இருக்கிறது பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சாத்தான் ஏவாளோடு பேசின 4 முக்கியமான நோக்கங்களை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், சாத்தான் ஏவாளுடன் பேசுவது. முத நோக்கம், தூண்டுதலோடு அவனை பேசினான். தேவ பிள்ளைகளே, எப்படி ஆகிலும் இவங்க கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யணும், தேவனை விட்டு விலகி போக வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலோடு யார் ஏவாளிடத்துல பேசுகிறது என்று சொன்னா சாத்தான் பேசுகிறத பார்க்கிறங்க. தேவ பிள்ளைகளே, ஒரு சிலருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அதை தூண்டுதலாகவே காணப்படும். நம்ம அறியாமையே அந்த காரியத்தை செய்யவோ அல்லது பதறி பேசுகிற, அதாவது கோபத்தை உண்டாக்குற காரியத்தெல்லாம் பேசுறாங்கன்னா இனம் கண்டு கொள்ளுங்க. அவங்க யாருன்னா பிசாசுங்க. தூண்டுதலோடு நம்மன்னா பேசணும். இரண்டாவது தேவ பிள்ளைகளை தான் ஏவாளிடம் தேவனோடு உள்ள உறவை குலைப்பதற்கு தேவனுடைய வார்த்தையில சந்தேகத்தை எழுப்பினா இரண்டாவது வார்த்தையை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல ஸ்திரியை சர்ப்பம் பார்த்து நீங்கள் தோட்டத்துள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலான்னு சொல்லுது. 3ஆம் வசனத்துல ஏவாளம்மா சொல்றாங்க, நீங்கள் சாகாதபடிக்கு இதை புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொன்னபோது 4ஆம் வசனத்துல அப்பொழுது நீங்க சாவதில்லை, சாகவே சாவதில்லை என்று நம்ம பிசாசு இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இங்க கர்த்தருடைய வார்த்தையில ஆண்டவர் சொல்றாரு, இதை புசிக்கிற நாளில நீ சாவாய் என்று சொன்னார். ஆண்டவர் அதாவது இந்த இடத்துல சொல்லப்பட்டது பாவத்தை குறித்து சொல்றார். பாவத்து நிமித்தமா செத்து போவே, அதாவது உன் ஆத்துமா, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லி கர்த்தர் பேசுறார். ஆனா அந்த வார்த்தையை பிசாசு என்ன பண்ணா சந்தேகத்தை ஏற்படுத்துறான். என்ன சந்தேகம்னா, நீங்க சாப்பிட்டாலும் சாகவே சாவதில்லை என்று என்ன பண்ணா தேவனுடைய வார்த்தையில என்ன பண்ணா சந்தேகத்தை ஏற்படுத்துறான். தேவ பிள்ளைகளே, விசுவாசம்தான் தேவனை செயல்பட வைக்கும். அவ்விசுவாசம் நமக்குள்ள வந்துருமானா வராம இருக்காதுங்க. என்ன பரிசுத்தவானா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, அதாவது டேபிளே உடச்சி பிரசங்கம் பண்ற ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அவிசுவாசம் வராம இருக்காது. சூழ்நிலை நிமித்தமா அவிசுவாசங்கள் வரும்போது அந்த அவிசுவாசத்தை இராதபடி உடனே அறிக்கை செய்து புதுப்பித்து கொள்ளுகிற தேவ பிள்ளைகளா நம்ம காணப்பட வேண்டும். அவிசுவாசத்துல காணப்படும்னா முழு ஊழியத்தையும் குடும்பத்தையும் பிசாசு நம்மனை சீர்குலைத்து போற்றுவாங்க. தேவனோடு நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவை நம்மனை குலைத்து போற்றுவான். அதனால கவனிப்போம் தேவ பிள்ளைகளை. இரண்டாவது காரியம், தேவனோடு இருக்கிற உறவை குலைத்து போடும்படியான வார்த்தையை, அதாவது தேவனுடைய வார்த்தையில நம்மனா சந்தேகத்தை நம்மனா எழுப்பினான். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு என்ன தரிசனம் கொடுத்தாரோ, என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ, என்ன காரியத்தை நம்மிடத்துல நிறைவேற்றுவன் என்று கர்த்தர் நமக்கு தரிசனமாகவும் தீர்க்க தரிசனமாகவும் அல்லது நேரடியாகவும் கர்த்தர் பேசியிருப்பாருன்னா, அந்த வார்த்தையில சந்தேகத்தை எழுப்பி தேவனுக்கு நமக்கு இருக்கிற உறவு குலைத்து போடும்படியான காரியத்தை பிசாசு எப்படினாலும் செய்ய வருவான். தேவ பிள்ளைகளே, அந்த சந்தேகத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் கர்த்தருடைய பிள்ளைங்க இடம் கொடுக்க கூடாது. என்னை அழைத்தவர் கர்த்தர். தேவ பிள்ளைகளே, நம்மளை ஒரு மனுஷன் அழைத்து இருப்பானா நம்ம அவிசுவாசப்படலாங்க, சந்தேகப்படலாங்க, அவர் மாறிடுவார், அவங்க குடும்ப சூழ்நிலை பிடிக்குது, நமக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுன்னு கூட நினைக்கலாம். ஆனால் நம்மளை அழைத்தவர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவனுங்க. அவர் மனம் மாறுவதற்கு மனுப்புத்திரம் அல்ல, பொய் சொல்லுவதற்கு அவர் மனுஷனை இல்லை என்று பிலேயாம் மந்திரவாதி இதை சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை சந்தேகத்தை நம்ம எழுப்புவான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் நமக்கு என்ன சொன்னாரோ அவர் சொல்லினதை நிறைவேற்றுகிற வரைக்கும் ஒன்றையும் கர்த்தர் தவறி விட மாட்டார் என்று வசனம் இருக்கிறது. ஆகவே விசுவாசத்தோடு இருப்போம். மூன்றாவது காரியம், ஏவாள் ஒத்துக்கிற வரைக்கும் சாத்தான் அவனை பேசிக்கினே இருந்தான். நீ சாப்பிடு, சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கிற நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று. பாருங்க, அதாவது அந்த பழத்தை சாப்பிடுகிற வரைக்கும், ஏவாளை ஒத்துக்கிற வரைக்கும் சாத்தான் அவனை பேசிக்கினே இருந்தான். சில தேவ பிள்ளைகளை பாவம் செய்வதற்கு நம்ம ஒத்துக்கிற வரைக்கும் பல காரியங்களை செய்வாங்க. இந்த காரியத்தை தான் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் போத்திப்பாருடைய மனைவி ஒரு நாள் ரெண்டு நாள் அல்லங்க, பல நாட்களாக யோசேப்பு தன்னோடு சயனிக்க முடியாத பாவத்தில் ஈடுபடும்படியான அதாவது பேச்சை ஒவ்வொரு நாளும் யோசேப்பிடத்துல பேசிக்கொண்டே வந்தாள் என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. யோசேப்பு ஒத்துக்கிற வரைக்கும் அவனை போராடிக்கினா முடியாத பட்சத்தெல்லாம் வஸ்திரத்தை பற்றி பிடிக்கிறா. வஸ்திரத்தை விட்டு யோசேப்பு அவன் புறப்பட்டு வருகிறார். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், ஏவாள் ஒத்துக்கிற வரைக்கும் சாத்தான் அவனை பேசிக்கினே இருக்கிறாங்க. அதனால சிலர் அதாவது நம்மளை அவிசுவாசமான காரியத்தை நம்முடைய ஊழியத்தில் கொண்டு வருவான். அவங்கள கூப்பிடு, அரசியல் தலைவரை கூப்பிடு, இந்த அரசியல் தலைவரை கூப்பிடு, அவங்களால இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்லி உன் விசுவாசத்தை குலைத்து போட நீ ஒத்துக்கிற வரைக்கும் அவங்க செய்யல இவங்க செய்யலன்னு சொல்லி பல காரியங்களை பேசுவாங்க. அவன் சாத்தாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க ஜாக்கிரதையா இருங்க. நான்காவது காரியம், தேவ பிள்ளைகளே, ஏவாள் சாத்தான் பேசினது என்னவனா உற்று கவனித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சாத்தானுடைய வார்த்தை, இது தந்திரமான வார்த்தை. தேவ தரிசனத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம அதாவது உற்று கவனிக்கவே கூடாதுங்க. அதை ஒரு நொடி பொழுதுல அந்த இடத்தை விட்டு நம்ம புறப்பட்டு வந்துடணும். எப்படி சவுலு காது கேளாதவரை போல இருந்தாரோ அதே போல பக்திக்கு, பரிசுத்தத்துக்கு, தரிசனத்துக்கு, தேவனோடு இருக்கிற உறவுக்கு விரோதமாக எந்த காரியத்தை பேசினாலும் அதை உற்று என்ன பண்ணக்கூடாதுன்னா கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிக்கவே கூடாதுங்க. ஏவாள் உற்று கவனித்த நிமித்தமா அந்த பழத்தை புசித்தாங்க. தேவ தோட்டத்தை விட்டு, ஏதேன் தோட்டத்தை விட்டு நம்ம வெளியேற்றப்படுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஏவாளை பிடித்தா ஆதாம கவிழ்க்க முடியும் என்று சொல்லி சாத்தானுக்கு நல்லாவே தெரியும். ஆகவேதான் இந்த ஏவாளம்மா சொல்றாங்க, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரமும் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தையும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, புதிய ஏற்பாட்டின் நாட்களில் அதாவது ஆதாம் பாவம் செய்தான், ஆதாம் பாவம் செய்தான், ஆதாம் வஞ்சிக்கப்பட்டான், ஆதாம் சர்ப்பத்துக்கு இடம் கொடுத்தான் என்று தான் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசிக்கின்னு வருவார். காரணம் என்னன்னா, கொடுக்கப்பட்ட அதாவது வாக்கு யார் இடத்துல எச்சரிப்பு கொடுக்குறன்னா ஆதாம் இடத்துல கொடுத்தார். அவங்களால தான் என் ஊழியம் போச்சு, இவங்களால தான் குடும்ப சமாதானம் கெட்டுதுன்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லாமல் தேவ பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். சாத்தான் பேசுவதை உற்று கவனிக்க கூடாதுங்க. இது நிமித்தமாக நம்மிடத்துல இருக்கிற சமாதானம் போயிடும், ஆசீர்வாதம் போயிடும், தரிசனம் போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.